வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பொற்கிழி கவிஞர் அருசோ ஐயா அவர்கள் இயற்றிய திருத்தணிகை முருகன் பாடல். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான், எந்தன் நெஞ்சை இழுத்து வந்தான். நெற்றியில் பட்டிகையும் திரு நீற்றினால் பட்டையுமாய் வெற்றி கழலதிர வடி வேலனாய் வந்திருந்தான். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான், எந்தன் நெஞ்சை இழுத்து வந்தான். ஆடும் சதங்கைகளும் அருள் ஆழும் வதனங்களும் பாடும் விழிகளுமாய் அவன் பாஷை புரியுதடி. திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான், என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். கொஞ்சு தமிழ் எடுத்து அதில் குட்டியருள் குழைத்து பிஞ்சு முகம் மலர அவன் பேச முனைந்து விட்டான். கொஞ்சு தமிழ் எடுத்து அதில் குட்டியருள் குழைத்து பிஞ்சு முகம் மலர அவன் பேச முனைந்து விட்டான். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான், என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். முத்துப்பல் காட்டுகிறான் அடி மோகன புன்னகைத்தான், சித்துக்கள் எங்கு கற்றான் அடி சிந்தை மயக்குகிறான். முத்துப்பல் காட்டுகிறான் அடி மோகன புன்னகைத்தான், சித்துக்கள் எங்கு கற்றான் அடி சிந்தை மயக்குகிறான். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான், என்றன் நெஞ்சை இழுத்து நின்றான். வானத்தில் கண் சிமிட்டும் வடி வேலனின் மின் விழிகள் நாணத்தை தோற்கடிக்க மனம் நாணித்தலை குனிந்தேன். வானத்தில் கண் சிமிட்டும் வடி வேலனின் மின் விழிகள் நாணத்தை தோற்கடிக்க மனம் நாணித்தலை குனிந்தேன். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான், என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். தாமரை போல் முகத்தான் என்னை தாவி பிடிக்க வந்தான், சாமரையாகிவிட்டேன் இனி சஞ்சலம் தீர்ந்ததடி.
தாமரை போல் முகத்தான் என்னை தாவி பிடிக்க வந்தான். சாமரையாகிவிட்டேன் இனி சஞ்சலம் தீர்ந்ததடி. திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான் என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். பேரென்ன என்று கேட்டேன் ஓம் பிரணவன் என்றுரைத்தான். ஊரென்ன என்று கேட்டேன் உயர் மாமலை என்றுரைத்தான். பேரென்ன என்று கேட்டேன் ஓம் பிரணவன் என்றுரைத்தான். ஊரென்ன என்று கேட்டேன் உயர் மாமலை என்றுரைத்தான். வீடெங்கே என்று கேட்டேன் படை வீடுகள் ஆறுரைத்தான். காடுண்டா என்று கேட்டேன் கதிர் காமத்தை காட்டி நின்றான். வீடெங்கே என்று கேட்டேன் படை வீடுகள் ஆறுரைத்தான். காடுண்டா என்று கேட்டேன் கதிர் காமத்தை சுட்டி நின்றான். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான் என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். வயலுண்டா என்று கேட்டேன் வயலுரையே காட்டுகிறான். அயல் நாடும் போனவனாம் அவன் ஆனந்த தாண்டவனாம். வயலுண்டா என்று கேட்டேன் வயலுரையே காட்டுகிறான். அயல் நாடும் போனவனாம் அவன் ஆனந்த தாண்டவனாம். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான் என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். உயர்கல்வி மன்னவனாம் மலை உபதேசம் சொன்னவனாம் நயமாக பேசுகிறான் உயிர் நாயகனாகிவிட்டான். உயர் கல்வி மன்னவனாம் மலை உபதேசம் சொன்னவனாம் நயமாக பேசுகிறான் உயிர் நாயகனாகிவிட்டான். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான் என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். எத்தனை நூறு மைல் அவன் எரிமலை இருந்தும் மெத்தனை கசந்ததடி பழம் மேலும் கசந்ததடி. எத்தனை நூறு மைல் அவன் எரிமலை இருந்தும் மெத்தனை கசந்ததடி பழம் மேலும் கசந்ததடி. திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான் என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். உன்னம் மறந்து விட்டேன் அடி உறக்கம் மறந்து விட்டேன். சொன்னதெல்லாம் மறந்தேன் அடி சொத்து சுகம் மறந்தேன். உன்னம் மறந்து விட்டேன் அடி உறக்கம் மறந்து விட்டேன். சொன்னதெல்லாம் மறந்தேன் அடி சொத்து சுகம் மறந்தேன். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான் என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். கோழி கொடி பறக்க எங்கும் கொட்டும் முழக்கத்திடை நாழித்தினை பரப்பி என் நாயகன் வந்து விட்டான். கோழி கொடி பறக்க எங்கும் கொட்டும் முழக்கத்திடை நாழித்தினை பரப்பி என் நாயகன் வந்து விட்டான். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான் என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். திருத்தணிகையிலே தங்க தேரடி வீதியிலே விருத்தனாகி ஒரு வடி வேலவன் செய்ததெல்லாம். திருத்தணிகையிலே தங்க தேரடி வீதியிலே விருத்தனாகி ஒரு வடி வேலவன் செய்வதெல்லாம். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான் என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். கட்டி உரைப்பதென்றால் அடி கந்த புராணமடி, சுட்டி உரைப்பதென்றால் அது சொந்த புராணமடி. கட்டி உரைப்பதென்றால் அது கந்த புராணமடி, சுட்டி உரைப்பதென்றால் அது சொந்த புராணமடி. திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான் என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். திருத்தணிகையிலே ஒரு நாள் தேரடி வீதியிலே நிறுத்தமாடி வந்தான் என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான், என்றன் நெஞ்சை இழுத்து வந்தான். அரு.சோ ஐயா அவர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.